Sir, Kerala வையே உலுக்கிய ஒரு வழக்குனா sharon raj குளிர்பானத்தில் வந்து விஷம் கலந்து கொடுத்த வழக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. காதலியை வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க.
ரேர் ஆஃப் ரேரஸ்ட் கேசஸ், அதாவது இந்த மாதிரி வழக்கு வந்து நம்ம ஒரு புதுவிதமான வழக்கு இது. ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் மேலே ஆசை இந்த பிடிக்கல அப்படின்னா நிறைய வழிகள் இருக்குது பிரிஞ்சு போகிறதுக்கு. அந்த மாதிரி வழிகளை உங்கள் கையில் எதுவும் எடுக்காமல் டேரெக்டாக நான் வந்து மர்டர் பண்ணிடுவேன், இப்படி பண்ணிவிட்டு அந்த ஸ்லோ பாய்சனிங் கொடுத்தா ஒருத்தரை வந்து நம்ம ஈஸியாக வந்து பிரிச்சிடலாம், எந்த நம்ம சட்டத்தில் இருந்தோம் சட்டத்தோட பிடியிலேருந்து மாட்டாமல் தப்பிச்சுக்கலான்னு எடுக்கிற ஒரு எண்ணம் வந்து யாரும் அதுக்கப்புறமா திருப்பி ஃப்யூச்சரில் யோசிக்கக்கூடாது. அதன் காரணத்துக்காக இந்த தண்டனையை நான் தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்குறாரு. கடந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு sharon raj மற்றும் greeshma அவங்க ரெண்டு பேர் வந்து லவ்வர்ஸ் லவ் பண்ணிட்டு வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கிரீஷ்மாவுடைய வீட்டுக்கு sharon ராஜை வந்து அழைக்கிறாங்க. Kerala அவங்க வீடு இருக்குது. அவங்க வீட்டுக்கு அப்புறம் போன உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவருக்கு ஒரு பானம் ஒன்று கொடுக்குறாங்க. ஏன்னா கேர்ள் ஃப்ரெண்டு கொடுக்குறாங்களே, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ஏதோ உடம்பு தான் இருக்கணும்னு சொல்லி கஷாயத்தை வாங்கி குடிக்கிறார். குடிச்சு முடிஞ்ச அப்புறமா தொண்டை ஒரு மாதிரி இருக்கணும்னா ஜூஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஜூஸும் குடிக்கிறார். உடம்பு தொடர்ந்து சரியில்லை, வயிறு வலிக்குது, ஒரு நெஞ்செரிச்சல் மாதிரி இருக்கணும்னா திருவனந்தபுரத்துடைய அரசு மருத்துவமனையில் போய் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற ஃபஸ்ட்டு அடுத்தடுத்த கட்டமாக உடம்புல இருக்க ஒரு ஒரு உறுப்புகளாக செயலிழக்குது. பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது தெரியுது, அவருடைய எடுத்து உட்கொண்ட ஃபுட்டில் ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் பாய்சனஸ் திங் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. பதினோரு நாட்கள் மட்டும் தான் உயிரோடு இருக்கார், அப்புறம் இறந்துடுறார். ஷேரன் ராஜுடைய குடும்பத்தார் வந்து காவல் நிலையத்தை அன்னைக்கு ஒரு புகார் ஒன்று தருவாங்க. என்னுடைய மகன் வந்து ஃபுட் பாய்சனால் வந்து இறக்கல, அவர் உட்கொண்ட உணவில் வந்து விஷம் வந்து கலக்கப்பட்டிருக்கு, புகாரை நீங்கள் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி sharon raj குடும்பத்தாருக்கு வந்து ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க.
அந்த கஷாயம் தான் இந்த பாய்சனுக்கு, அந்த இதுதான் இந்த மரணத்துக்கு காரணம், அதுக்கு இவங்க தான் காரணம்ன்ற போலீஸுடைய பார்வை எப்படி greeshma பக்கம் திரும்பிச்சு சார்?
இன்பிட்வீனில் அந்த police வந்து விசாரணையை தொடங்கினதுக்கு உடனே greeshma என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அம்மாவும் பாய்சன் எடுத்திருக்காங்க. அதாவது இந்த கிருமி நாசினியை வந்து குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு இந்த மாதிரி என் மேலே சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நாடகம் ஆடியதாக காவல்துறை தரப்பில் வந்து சொல்கிறாங்க. அதை பேஸ் பண்ணதுக்கப்புறமா தான் இவங்களோட இன்வெஸ்டிகேஷன் கேட்க காவல்துறை வந்து இன்வெஸ்டிகேஷனை கையில் எடுத்துகிட்டு பார்க்கும் பொழுது greeshma, கிரீஷ்மாவுடைய தாயார் சிந்து, அப்புறம் அவங்களுடைய மாமா greeshma வந்து ஏ ஒன் அக்யூஸ்டாகவும், ஏ டூவை வந்து நிர்மல் குமார் நாயர் அவங்க தாய் மாமாவையும், ஏ த்ரீ வந்து சிந்துவாவும் போடுறாங்க. அது சார்ஜ் ஷீட் போகிறாங்க. ஐநூற்றி எண்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை வந்து குற்றப்பத்திரிகை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க கிரீஷ்மாக்கும் ஷேரன் ராஜுக்கும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்தே பழக்கம் இருக்குது. இதற்கிடையில் கிரீஷ்மாக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு வராங்க. மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஜோசியக்காரை பார்க்குறாங்க. ஜோசியக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கிரீஷ்மாக்கு கல்யாணம் பண்ணால் முதல் கணவர் இறந்துருவார், அதனால் நீங்கள் வந்து அதுக்கு சில செய்முறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் உங்கள் பெண்ணை வந்து வீட்டில் தான் நீங்கள் வச்சுருக்கும் போது இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்பயே ஐடியா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அப்போது நம்ம கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக நம்ம முதல் கணவர் வந்து இறந்துருவார். அதன் அடிப்படையில் sharon raj கிட்ட பழகியிருக்காங்க. அவங்க கிட்ட ஒரு காதல் வலையை வீசி அவரும் காதல் மோகம் கொண்டு ரெண்டு பேரும் திருமணமும் செஞ்சுருக்காங்க.
மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போயே இந்த அம்மாவுக்கும் இந்த அம்மா வந்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க வீட்டில் அவங்க தாயார் சிந்து ஒருத்தவங்க சிந்துவும் அவங்களுடைய மாமா தாய் மாமாவும் பார்த்து ஒரு மாப்பிள்ளையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து நம்ம இந்திய இராணுவ படையில் ஒரு வீரர். அவர் ஆமாம், பணக்கார ஃபேமிலி.
ஒரு பணக்கார ஃபேமிலினும் சொல்கிறாங்க.
அவங்கள வந்து ஒரு என்கேஜ்மெண்ட்டும் பண்ணிடுறாங்க.
ம்
அதுக்குள்ளே எப்படியாவது ஷேரன் ராஜ்கிட்ட நம்ம பிரிஞ்சிடணும்னு நினச்சிட்டு இவங்க என்னென்னவோ போராடி இருக்காங்க, முடியல.
சார், இது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மர்டரான ஒரு வழக்கு. ஆனால் இந்த வழக்குக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி அதீதமாக இருக்கிற மாதிரியான ஒரு இதாக தெரியலையா?
இந்த மாதிரி விஷயத்த தண்டனை வந்து கம்மியாக கொடுத்துட்டா திருப்பி வேற யாரோ இதே ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அப்போ நீதியை வந்து நிலைநாட்ட முடியாது, தொடர்ந்து இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரிக்கப்படும் என்ற காரணத்தினால தான் இந்த verdict அண்ட் judgement வந்து நீதிபதி கொடுத்து நான் நினைக்கிறேன்.
வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் பிரம்ம பாலசுப்ரமணியம் அவர்கள். வணக்கம் சார். சார், Kerala வையே உலுக்கிய ஒரு வழக்குனா ஷரோன்ராஜ் குளிர்பானத்தில் வந்து விஷம் கலந்து கொடுத்த வழக்கு மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. காதலியை வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கு விசாரணை என்ன நடந்தது, அந்த வழக்குடைய பின்னணியை பற்றி விளக்கமாக சொல்லுங்க.
கடந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு sharon raj மற்றும் greeshma அவங்க ரெண்டு பேர் வந்து லவ்வர்ஸ் லவ் பண்ணிட்டு வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கிரீஷ்மாவுடைய வீட்டுக்கு ஷேரன் ராஜை வந்து அழைக்கிறாங்க. sharon raj வந்து கடந்த அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினாலாம் தேதி greeshma வீட்டுக்கு போகிறாரு. Kerala அவங்க வீடு இருக்குது. அவங்க வீட்டுக்கு போகிற போன உடனே இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அவருக்கு ஒரு பானம் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த டைம் பார்த்தீங்கன்னா கோவிட் பீரியடு. தொடர்ந்து Kerala பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அவங்க வந்து இந்த கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரி ஒரு கஷாயத்தை ஒன்று கொடுக்குறாங்க. ஒரு ஷேரன் ராஜும் ஆனால் அவர் ட்ராவல் பண்ணி வராரு. அவர் ஊர் கன்னியாகுமரியில் ஒரு மாவட்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும்போது அங்கேருந்து Kerala வுக்கு போகிற போகும்போது அந்த வழியில் ஏதாவது தூசிகள் பட்டிருக்கலாம், நான் கோவிட் டைம் அதனால ஒரு கஷாயம் குடின்னு சொல்லி சொன்னால் அவர் என்ன பண்ணால் கஷாயத்துக்கு வாங்கி குடிக்கிறாரு. ஏன்னா கேர்ள் ஃப்ரெண்டு கொடுக்குறாங்களே, சரி நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், நம்மளுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு எதுவும் உடம்பு இதாக இருக்கணும்னு சொல்லி கஷாயத்தை வாங்கி குடிக்கிறார். குடிச்சு முடிஞ்ச அப்புறமா தொண்டை ஒரு மாதிரி இருக்கணும்னா ஜூஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஜூஸும் குடிக்கிறாரு. குடிச்சிட்டு பேசிட்டே இருக்கிறாரு. அவங்க வீட்டில் பேசிட்டு இருக்கும்போது வாமிட் பண்ணுறாரு, வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் ஃப்ரெண்டோட வரார். ஃப்ரெண்டு கூட கிளம்பி போயிடுறாரு. போனவர் என்ன பண்ணுறாரு, உடம்பு தொடர்ந்து சரியில்லை, வயிறு வலிக்குது, ஒரு நெஞ்செரிச்சல் மாதிரி இருக்கணுன்னே திருவனந்தபுரத்துடைய அரசு மருத்துவமனையில் போய் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறார். ஃபஸ்ட்டு எடுத்தோம் ட்ரீட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, ஓகே நல்லா ஆயிடுச்சுப்பா, ஒன்றும் இல்லை, இது நார்மலாக வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபுட் அலர்ஜி ஆகிட்டுருக்கு, நீங்கள் போகலான்னு சொல்லி அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. திருப்பி என்ன ஆகுது, ஒரு ரெண்டு மூணு நாட்கள் கழித்து ஒரு வாயில் ஃபுல்லாக புண்ணு ஏற்பட்டோன்னே திருப்பி உடம்பு உபாதைகள்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி ஒரு க ஆக ஆரம்பித்தோன்னே திருப்பி ஒரு மருத்துவமனைக்கு போகிறாரு. அந்த டைம் மருத்துவமனை என்ன பண்ணுறாங்க, அவர் பிளட் டெஸ்ட்லாம் எடுத்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்பொழுது உடம்பு அவரால் ரொம்ப முடியல. தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டமாக உடம்புல இருக்க ஒரு ஒரு உறுப்புகளாக செயலிழக்குது. என்னென்னா கிட்னிலேருந்து லங்ஸ்லேருந்து எல்லாமே ஃபங்க்ஷன்ஸ்லாம் எதுவும் ஆனோடனே ரொம்ப சிவியராக இருந்தோன்னே எடுத்து பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது தெரியுது, அவருடைய எடுத்து உட்கொண்ட ஃபுட்டில் ஏதோ ஒரு கைண்ட் ஆஃப் பாய்சனஸ் திங் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் கண்டுபிடிக்கிறாங்க. அது ட்ரீட்மெண்ட் கொடுத்தே இருக்காங்க. ஒரு பதினோரு நாட்கள், ப பதினான்காம் தேதி அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு அவர் அந்த கிரீஷ்மா வீட்டில் குடிக்கப்பட்ட அந்த கஷாயத்துக்கு அப்புறமா ஃபுட் எடுக்க கொள்றதால ஒரு பதினாறு பதினோரு நாட்கள் மட்டும் தான் உயிரோடு இருக்கார். அப்புறம் இறந்துடுறாரு. இறந்ததுக்கு அப்புறமா ஷேரன் ராஜுடைய குடும்பத்தார் வந்து காவல் நிலையத்தை அன்னைக்கு ஒரு புகார் ஒன்று தருவாங்க. என்னன்னா, என்னுடைய மகன் வந்து ஃபுட் பாய்சனால் வந்து இறக்கலை, அவர் உட்கொண்ட உணவில் வந்து விஷம் வந்து கலக்கப்பட்டிருக்கு, அதனால் வந்து கண்டிப்பாக அந்த எங்களுடைய புகாரை நீங்கள் எடுத்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஷேரன் ராஜ் குடும்பத்தாருக்கு வந்து ஒரு புகார் ஒன்று கொடுக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் Kerala காவல்துறை வந்து ஒரு ஐநூற்றி எண்பத்தி ஆறு பக்கத்துக்கு ஒரு குற்றப்பத்திரிகை, ஒரு எஃப்ஐஆர் ஒன்று போட்டுடுறாங்க. எஃப்ஐஆரில் வந்து கிரீஷ்மா, கிரீஷ்மாவுடைய தாயார் சிந்து, அப்புறம் அவங்களுடைய மாமா தாய் மாமா நிர்மல் குமார் நாயர் அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேரை வந்து அக்யூஸ்ட்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதில் கிரீஷ்மா வந்து ஏ ஒன் அக்யூஸ்டாகவும், ஏ டூவை வந்து நிர்மல் குமார் நாயர் அவங்க தாய் மாமாவையும், ஏ த்ரீ வந்து சிந்துவாவும் போடுறாங்க. இதில் எதுக்கு வந்து நிர்மல் குமாரும் அவங்க தாயாரும் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நிர்மல் நிர்மல் குமார் என்ன பண்ணுறாரு, இவங்க கொடுக்கப்பட்டதை பாய்சன் சொல்கிறாங்க இல்லையா, இந்த ஒரு இந்த கொடுக்க அந்த கஷாயத்துக்கு அதை அதுவும் அப்புறம் தடயங்கள் அழைக்கிறதுக்கு கூட ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாருனால நிர்மல் குமார் ஏ டூவாகவும், அவங்க குற்றத்துக்கு உடனே அவங்க தாயாரும் கூட சேர்ந்து வந்துடுறாங்க. ஸோ மூணு அக்யூஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது சார்ஜ் ஷீட் போகிறாங்க. ஐநூற்றி எண்பத்தி ஆறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை வந்து குற்றப்பத்திரிகை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறாங்க. அது அடிஷனல் செஷன்ஸ் court இல் இந்த வழக்கானது நடந்துக்கிட்டு வந்து கடந்த ரெண்டு ஆண்டுகளாக. கடந்த பன்னெண்டாம் தேதி தான் இதுக்கு வந்து ஒரு மூணு நாள் தொடர்ந்து கிராசிங் நடக்குது இந்த வழக்கில். அப்போது அந்த அடிஷ்னல் செஷன்ஸ் judge அவர் ஜஸ்டிஸ் மிஸ்டர் ஏஎம் பஷீர்னு சொல்லி அவர் தான் வந்து இந்த விசாரணைக்கிறார். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, டிஃபென்ஸ் சைட்லேருந்தும் அதிகமாக விஷயங்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க வந்து ரெண்டு பேர் இருந்தது லவ் தான், மற்றபடி உங்களுக்குள்ளே இவங்க வந்து இந்த மாதிரி கொலை செய்யணும், விஷம் கொடுத்து கொலை செய்யணுன்ற எந்த எண்ணமும் கிடையாது. இவர் வெளியே எங்கேயோ விஷத்தை வந்து பருகி இருக்கிறாரு, அதனால் வந்து இந்த கொலைக்கோ இல்லை இந்த எஃப்ஐஆருக்கோ கிரீஷ்மாக்கோ அவங்களுடைய மீதி ரெண்டு பேருக்கும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இவங்க கிரீஷ்மாக்கும் ஷேரன் ராஜுக்கும் இருபத்தி ஒன்றாம் ஆண்டுலேருந்தே பழக்கம் இருக்குது. இவர் பிஎஸ்சி ரேடியாலஜி மூன்றாம் ஆண்டு படித்து கொண்டு வந்தவர். இந்த அம்மா முதுநிலை படிச்சுட்டு வந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் பஸ்ஸில் கல்லூரிக்கு போகும்போது பஸ்ஸில் வந்து போகும்பொழுது ஏற்பட்ட பழக்கத்தில் காதலாக மலர்ந்து காதல் பண்ணிட்டு வந்தாங்க. இதற்கிடையில் கிரீஷ்மாவுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு வராங்க. மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கும் பொழுது ஒரு ஜோசியக்காரை பார்க்குறாங்க. ஜோசியக்காரர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கிரீஷ்மாவுக்கு கல்யாணம் பண்ணால் முதல் கணவர் இறந்துருவார், அதனால் நீங்கள் வந்து அதுக்கு சில செய்முறைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் உங்கள் பெண்ணை வந்து வீட்டில் தான் நீங்கள் வச்சுருக்கும் போது இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அப்பயே ஐடியா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது நம்ம கல்யாணம் பண்ணால் கண்டிப்பாக நம்ம முதல் கணவர் வந்து இறந்துருவார், சார் நம்ம அப்போ என்ன பண்ணுவோம்னா யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிடுவோம், ஒன்று டிவோர்ஸ் பண்ணிடுவோம், வேணாம்னு சொல்லிடுவோம், அதுக்கப்புறமா நம்ம ஊருக்கு தெரிஞ்ச மாதிரி கல்யாணம் ஆகாத மாதிரி ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிறலான்ற எண்ணத்தில் இருந்திருக்காங்க. அதன் அடிப்படையில் சேரன் ராஜு கிட்ட பழகியிருக்காங்க. அவங்கக்கிட்ட ஒரு காதல் வலையை வீசி அவரும் காதல் மோகம் கொண்டு ரெண்டு பேரும் திருமணமும் செஞ்சுருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே மோந்திரம் மாற்றிருக்காங்க. அப்புறம் சர்ச்சுக்கு போய் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல, நார்மல் சர்ச்சுக்கு மட்டும் போயிருக்காங்க.
ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது பண்ணியிருக்காங்க? பண்ணல, நார்மல் சர்ச்சுக்கு.
வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணி அவங்க நியர்பை சர்ச் மட்டும் நாலு பேர் மட்டும் வச்சுட்டு கல்யாணம் பண்ணி பண்ணியிருக்காங்க sharon raj கூட.
ஓகே,
இது பண்ணி முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு sharon raj எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் sharon raj என்ன பண்ணியிருக்காரு, தொடர்ந்து இவங்க ரெண்டு பேரும் தனிமையில் இருந்த புகைப்படங்களை நான் வந்து வெளியே மற்ற நண்பர்கள்கிட்டயோ இல்லை வந்து ஒரு சோஷியல் மீடியா போட்டுருவேன் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கு. அந்த அம்மாவுக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. நம்ம இது நம்ம நினச்சது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போயே இந்த அம்மாவுக்கும் இந்த அம்மா வந்து இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணுறதுக்கும் அவங்க வீட்டில் அவங்க தாயார் சிந்து ஒருத்தவங்க சிந்துவும் அவங்களுடைய மாமா தாய் மாமாவும் பார்த்து ஒரு மாப்பிள்ளையை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து நம்ம இந்திய இராணுவ படையில் ஒரு வீரர் அவர். அது ஒரு ஆமாம் பணக்கார ஃபேமிலி.
ஒரு பணக்கார ஃபேமிலின்னு சொல்கிறோம்.
அவங்கள வந்து ஒரு என்கேஜ்மெண்ட்டும் பண்ணிடுறாங்க.
ம்,
சரி நடந்து என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணணுமே, திருப்பி ஒரு அடுத்த லீவ் ஒரு வருஷம் கழிச்சு தான் லீவ் முடிச்சு வர முடியும், அதுக்குள்ள கல்யாணம் வர பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே எப்படியாவது sharon raj கிட்ட நம்ம பிரிஞ்சிடணும்னு நினச்சிட்டு இவங்க என்னென்னவோ போராடி இருக்காங்க, முடியல. சரி ஏதோ ஒரு வழியாக எடுத்துக்கிடுவோம், நம்ம வீட்டுக்கு எப்படியும் கூப்பிட்ற மாதிரி வந்துட்டு போவார். வந்தோடனே அந்த கஷாயம் கொடுக்குறது, நார்மலாக கஷாயம் குடிச்சிட்டு போனால் கூட அந்த மருந்து எல்லாமே இவங்களே ரெடி பண்ணி தயார் செஞ்சு டிகோட்டேஷன் சொல்லுவாங்க. அது என்னென்னா இவங்களே க அந்த கஷாயத்தை ரெடி பண்ணி கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு கொடுத்துருக்காங்க, நம்ம ஸ்லோ பாய்சன் மாதிரி.
ஸ்லோ பாய்சன் மாதிரி பாய்சன் மாதிரி
ஸோ அதனால் நம்ம மேலே எந்த சந்தேகமும் வந்துடாதுன்ற எண்ணத்தில் தான் செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சைடு என்ன சொல்கிறாங்க, அரசு தரப்பு வழக்கு என்ன சொல்லியிருக்காரு, இவங்க இதெல்லாமே திட்டம் போட்டு செய்த செயல். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு தான் இவர் எப்படியாவது ஒரு முதல் திருமணமாக இருந்துச்சுன்னா ஜோசியக்காரர் சொன்னபடி முதல் திருமணம் வந்து இதுவாயிரும், ரெண்டாவது கல்யாணம் நம்ம சந்தோஷமாக நினச்சாங்க, இது கை கூடாதனால தான் இந்த விஷயத்தை ஏற்பட்டிருக்காங்க, நடந்திருக்கு அப்படின்றாங்க. அப்போ இவங்க சைடு டிஃபென்ஸ் கவுன்சில் சொல்கிறாரு, கிரீஷ்மாவுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இவர் இந்த படுக்கையில் பதினோரு நாட்கள் ட்ரீட்மெண்ட் தரப்புறாங்க. அப்போ கூட படுக்கையில் இருக்கும்போது கூட இந்த இதுக்கும் இந்த என்னுடைய இந்த விஷத்துக்கு விஷம் நான் குடித்ததுக்கும் விஷம் பருக்குனது கிரீஷ்மா தான் கொடுத்து சொன்னதுக்கு சம்மந்தம் கிடையாது. என் வாவாவை நான் பார்க்கணும், வாவானா மலையாளத்தில் வந்து பாப்பா பேபி, என் பேபியை நான் பார்க்கணும், என் பாப்பாவை பார்க்கணும், கூப்பிடுங்க. அதனால் வந்து கிரீஷ்மா வந்து ஷேரன் ராஜா கொல்றதுக்காக சாத்தியக்கூறுகள் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் டிஃபென்ஸ் சைடு அதை வந்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நீதிபதி உங்கள் சைடில் ஏதாவது இருந்தால் தரப்பில் ஏதாவது விளக்கம் கொடுக்க வேண்டியதான் கொடுங்கன்னு சொல்லி சொல்லும் பொழுது ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கிரீஷ்மா வந்து நீதிபதி அவர்களுக்கு தராங்க. அப்போ ஒரு நீதிபதி வந்து இந்த மூன்று நாட்கள் விசாரணை நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா, குறுக்கு விசாரணை முடிஞ்சதுக்கப்புறமா கிரீஷ்மாவை கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினெட்டு சாரி பதினெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூப்பிட்டு அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் கேட்டப்போ உங்கள் தரப்பு விளக்கத்தை சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு வயசு இருபத்தி நாலு தான் ஆகுது, எனக்கு இன்னும் லைஃப் இருக்குது, நான் ஒன்றும் வேணும்னு எதுவும் பண்ணலை, எனக்கும் சம்மந்தம் இல்லை, பொய்யாக இந்த வழக்கில் வந்து என்னை ஜோடிச்சிருக்காங்க, அதனால் என்னை வந்து விடுதலை செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிரீஷ்மா வந்து நீதிபதிகிட்ட வந்து முறையிடுறாங்க. ஆனால் இன்றைக்கி காலையில் அவர் நீதிபதி அவர்கள் கொடுத்த அந்த verdict சொல்லக்கூடிய, நாங்கள் வேர்திக்னு சொல்லுவோம், அந்த ஆர்டர்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா இது இது வந்து rarest rare of rarest cases. அதாவது இந்த மாதிரி வழக்கு வந்து நம்ம ஒரு புதுவிதமான வழக்கு இது. ஒருத்தருக்கு வந்து ஒருத்தர் மேலே ஆசை இந்த பிடிக்கல அப்படின்னா நிறைய வழிகள் இருக்குது பிரிஞ்சு போகிறதுக்கு. அந்த மாதிரி வழிகளை உங்கள் கையில் எதுவும் எடுக்காமல் டைரெக்டாக நான் வந்து மர்டர் பண்ணிடுவேன், இப்படி பண்ணிவிட்டு அந்த ஸ்லோ பாய்சனிங் கொடுத்தா ஒருத்தரை வந்து நம்ம ஈஸியாக வந்து பிரிச்சிடலாம், எந்த நம்ம சட்டத்தில் இருந்தோம் சட்டத்தோட பிடியிலேருந்து மாட்டாமல் தப்பிச்சுக்கலான்ற எடுக்கிற ஒரு எண்ணம் வந்து யாரும் அதுக்கப்புறமா திருப்பி ஃப்யூச்சரில் யோசிக்கக்கூடாது. அதன் காரணத்துக்காக இந்த தண்டனையை நான் தரேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய தாய்மாமா நிர்மல்குமார் நாயருக்கு மூன்று ஆண்டுகள் தண்டனை. இந்த அம்மாவுக்கு மரண தண்டனை மட்டும் இல்லாமல் ஐம்பதாயிரம் கேஷ் டெபாசிட்டும் கொடுக்கணுன்றாங்க.
அபராதம்
அவங்க தாயாரை வந்து விடுவிச்சுறாங்க.
விடுதலை பண்ணி.
ஏன் விடுவிச்சுறாங்க? அவங்களுக்கு இந்த கேஸில் எந்த ஒரு ரோலும் இல்லை, எந்த ஒரு சப்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் இல்லாதனால அவங்கள விடுவிச்சிடுறாங்க. இந்த verdict சொன்னதுக்கப்புறமா இவர் அவங்க டிஃபென்ஸ் சைடு என்ன சொல்கிறாங்க, லைஃப் சென்டென்ஸ் கொடுக்கலாம் டெத் சென்டென்ஸ்க்கு படி பதிலாக. ஏன்னா டெத் சென்டென்ஸ் ரொம்ப அதிகப்படியான தண்டனை, அவங்களுக்கு சிறு வயதாகுது போது இல்லை இந்த மாதிரி இது வந்து ஒரு முன் உதாரணமாக எடுத்துட்டு மற்றவங்களும் இதே இதை பின்பற்றக்கூடாது என்றதுக்காக தான் இந்த தண்டனை நான் தரேன்னு சொல்லி கடைசியாக அடிஷனல் செஷன்ஸ் court நெய்க்காரன் அந்த இதில் அவர் ஜஸ்டிஸ் ஏஎம் பஷீர் கொடுத்த ஆர்டர் தான்.
ஆக்சுவலாக இந்த வழக்கில் வந்து இப்போது அந்த அவர் ஒரு வாரம் ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை சாப்பிட்ருக்கலாம், பண்ணியிருக்கலாம். அந்த கஷாயம் தான் இந்த பாய்சனுக்கு, அந்த இதுதான் இந்த மரணத்துக்கு காரணம், அதுக்கு இவங்க தான் காரணன்ற போலீஸுடைய பார்வை எப்படி greeshma பக்கம் திரும்பிச்சு சார்?
இல்லை கிரீஷ் அவங்க என்ன பண்ணுறாரு, இனிஷியலாக பிளட் டெஸ்ட் கொடுத்துருக்காரு. உங்கள் நார்மல் பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து உங்களுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஏதாவது ஃபுட் பாய்சன் நம்ம இனிஷியல் தெரிஞ்சிடும். இன்டெஸ்டைன்லேருந்து நம்ம எடுக்கிற பிளட் ரிப்போர்ட் வரதுக்கே உங்களுக்கு ஒரு ஒரு மினிமம் ஆஃப் டைம் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, four to four days to one week ஆயிரும். ஒன் வீக் ஆகும். அந்த ஒன் வீக்கில் ஃபஸ்ட் எடுத்தோன்னே நார்மல் ஆகிட்டாருன்னு சொல்லி டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க அவரை. டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கப்புறமா இவர் என்ன பண்ணுறாங்க, திருப்பி இவருக்கு உடம்பு நிலை வந்து சரியில்லாமல் இந்த வாயில் வந்து நாக்குகள் வாய்க்குள்ளெல்லாம் அந்த புண்கள் வந்து ஏற்பட்டு அவரால் ஒழுங்காக சாப்பிட முடியாமல் ரொம்ப தவிர்த்து திருப்பி மருத்துவமனைக்கு போகிறாரு. அப்புறமா தான் என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஃபுல் பாடி ஸ்கேன் அப்புறம் ஸ்கேன் எடுக்கும்போது உள்ளே இருக்க ஆர்கன்ஸ்லாம் கொஞ்சம் டிஃபரெண்டாக இருக்குது. ஏன்னா அவருக்கும் சின்ன வயசு தானே. பார்க்கும்பொழுது எப்படி இந்த அளவுக்கு போது இந்த இந்த டெஸ்ட்டும் ஏற்கனவே இருக்க அந்த ரத்த பரிசோதனையும் இதையும் சேர்த்து பார்க்கும்பொழுது சரி இவர் வந்து ஏதோ ஒரு பாய்சன் உட்கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது என்ன நீங்கள் சாப்பிட்டீங்க, வீட்டில் நார்மல் ஃபுட்டு சாப்பிட்ருக்காரு. இவர் அவங்க வீட்டில் குடிச்சு வந்ததுக்கு அப்புறமா தான் எதுவும் நடந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நடக்கல. இன்பிட்வீனில் அந்த police வந்து விசாரணை தொடங்கினதுக்கு உடனே greeshma என்ன பண்ணியிருக்காங்க, அந்த அம்மாவும் பாய்சன் எடுத்திருக்காங்க. அதாவது இந்த கிருமி நாசினியை வந்து குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு இந்த மாதிரி என் மேலே சந்தேகப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நாடகம் ஆடியதாக காவல்துறை தரப்பில் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆர்டரை வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி நீதிபதி அவர்கள் வந்து காவல்துறையை பாராட்டி இந்த ஒரு ஐநூற்றி எண்பத்தி ஆறு பக்கங்கள் அளவு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சுருக்கீங்க, அதுவும் இந்த வழக்கை வந்து விரைந்து நீங்கள் சீக்கிரமாக கண்டுபிடிச்சி இந்த எல்லாமே இந்த சப்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸ் சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் சேகரித்தனால தான் இந்த வழக்கில் வந்து இந்த தீர்ப்பை வந்து வழங்க முடிஞ்சிச்சு. இதுவே இந்த லேக் ஆஃப் இன்வெஸ்டிகேஷனோ இல்லை லேக் ஆஃப் சப்ஸ்டன்ஷியல் எவிடன்ஸோ இருந்துச்சுன்னா இந்த வழக்கில் வந்து ஒரு தீர்ப்பு வந்து கொடுத்துருக்க முடியாதுன்னு சொல்லி காவல்துறையை பாராட்டி அப்புறமா தான் இந்த வெர்டிக்கே ஒரு பேச ஆரம்பிச்சிருக்காரு.
சார், இதில் அவர் மருத்துவமனையில் இருக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி நான் என்னோட காதலியை பார்க்கணும், இதுக்கு அதுக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் மரணிக்கிறாரு. அது எந்த சந்தேகமும் வரல. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ்க்கு மட்டும் கிரீஷ்மா மேலே சந்தேகம். கிட்டத்தட்ட அவர் ஒரு மரண வாக்குமூலம் மாதிரியான ஒரு விஷயங்கள் தான், என்னோட காதலியை நான் பார்க்கணும், அவருக்கு இதுக்கு தொடர்பு இல்லைன்னு. ஆனாலும் போலீஸுடைய பார்வை அவர் பக்கம் திரும்ப இந்த ஓவர் ஆக்டிங்காக அவங்க பிஹேவ் பண்ணது மட்டும்தான் காரணமாக இருந்துச்சு.
ஓவர் ஆக்டிங்னு இல்லை, இவர் அதுக்கப்புறமா அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா எந்த ஒரு ஃபுட்டும் எடுக்கல.
ஆ
ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கும்போதே அவர் வாமிட் பண்ணிடுறாரு.
எடுக்கல. ஓகே,
முதல்ல அவர் அந்த கசாயம் சொல்லி எடுத்த உடனே எனக்கு தொண்டை ஒரு மாதிரி உடம்பு ஒரு மாதிரி சரியில்லைன்னா அந்த அம்மா ஜூஸ் ஒன்று கொடுக்காம ஜூஸ் குடிக்கிறாரு. குடிச்சதுக்கப்புறமும் அவரோட தொண்டை குழி ஃபுல்லாக இருந்த மாதிரி அவங்க வீட்டிலே வாமிட் பண்ணிடுறாரு. போகும்போது அவங்க ஃப்ரெண்டு கூட போகிறாரு பாருங்க. அப்போ வழியில் ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டே போகிறாரு. அப்போ அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, அவங்க வீட்டுக்கு போகிறவரைக்கும் நல்லா தான் இருந்தாங்க, ஏன்டா வரும்பொழுது வாமிட் வரும்னு சொல்லி கேட்கும்பொழுது, இல்லை கிரீஷ்மா வந்து ஒரு கசாயம் ஒன்று கொடுத்த அப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு அவரும் இருக்கார்ல. இப்போ மற்றபடி யாரெல்லாம் ஃப்ரெண்டு ஒருத்தர் இப்போ விட்னஸாக போகிறாங்க, விட்னஸாக வரும்போது அவர் பார்க்குறாருல, போகும்போது நல்லபடி தான் போகணும், வரும்பொழுது தான் வாமிட் எடுத்தா இருக்கும்போது கேட்டால் கிரீஷ்மா வந்து ஒரு கசாயம் கொடுத்தா சொல்லி சொல்கிறாங்க.
வரும்போது தான் ஆரம்பிக்குது.
அதுக்கப்புறமா தான் இந்த உடம்பு மாதிரி ஆச்சுன்னு சொல்லி அவங்க கூட போன நண்பரே சொல்கிறார். அதை பேஸ் பண்ணதுக்கப்புறமா தான் இவங்களோட இன்வெஸ்டிகேஷன் கேட்க போ காவல்துறை வந்து இன்வெஸ்டிகேஷனை கையில் எடுத்துகிட்டு பார்க்கும் பொழுது அடுத்தடுத்த சாத்தியக்கூறுகள் எடுத்து அந்த எவிடன்ஸ் எடுத்த உடனே ஒருத்தர் சாதாரண ஒரு ஒரு தவறு செய்யாத ஒருத்தரை கொண்டு வந்து காவல்துறை நிற்க வைக்க போகிறது இல்லை, ஒரு கேஸ் சார்ஜ் ஷீட்டும் போட போகிறது இல்லை. புட்டப் கேஸ்ன்றது நார்மலாக போகிறத வச்சுக்கிறீங்களா? ஏன்னா போலீஸ்க்கு ஒரு ஒருத்தர் ஒரு சிலர் பிடிக்காம இருக்கும், இல்லை தொடர்ந்து அவங்க வந்து பப்ளிக் நோட்டோரியஸ் பர்சன்ஸாக இருக்கனால அவங்க மேலே போகிற புட்டப் கேஸஸ் வேறு. இது நம் ஒரு உண்மையான சம்பவத்தை வந்து எடுக்கும் பொழுது எவிடன்ஸ் எல்லாமே கரெக்டாக வருது. அதே மாதிரி அவருடைய பாடியில் இருக்க அந்த பெட் சாம்பிள்ஸும் அவர் வயிற்றுலேருந்து எடுக்கப்பட்ட அந்த சாம்பிள்ஸும் வந்து கோஆர்டினேட் ஆகி பார்க்கும்போது அதே மாதிரி அந்த என்ன அந்த சப்ஸ்டன்ஸ் இந்த அம்மா வந்து யூஸ் பண்ணாங்களோ அந்த தடயங்களை அழி அழிக்கிறதுக்கு அவங்க மாமாவும் உடந்தையாக இருந்திருக்காரு. அப்போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அவங்க வீட்டில் அந்த கசாயம் ரெடி பண்ண அந்த சப்ஸ்டன்ஸ்லாம் அவங்க கலெக்ட் கலெக்ட் பண்ணிட்டாங்க. கலெக்ட் பண்ணதுக்கப்புறமா தானே ரெண்டு சப்ஸ்டன்ஸும் அவங்க வீட்டில் வந்து கலெக்ட் பண்ண சப்ஸ்டன்ஸும் இவர் உடம்புல அந்த சப்ஸ்டன்ஸும் சேமாக வந்து உங்களுக்கு வேறு எதுனாலும் பண்ணலாம். லெபார்ட்டரியில் வந்து அது மாற்ற முடியாதுல்ல மருத்துவம் ரீதியாக பார்க்கும் பொழுது.
சார், இது ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு மர்டரான ஒரு வழக்கு. ஆனால் இந்த வழக்குக்கு மரண தண்டனை அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிற மாதிரி அதீதமாக இருக்கிற மாதிரியான ஒரு இதாக தெரியலையா? ஒரு மரண தண்டனைக்கான விஷயங்களுக்கு தூக்கு தண்டனைங்கிறது.
இல்லை, அது என்னென்னா ஒருத்தரை வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் ஒரு ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குது. ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னொன்னே அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து பிரிஞ்சு போகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஒரு காவல்துறை அணுகிருக்கலாம், இல்லை அவங்க ஊரில் இருக்க பெரியவர்களை யாரோ கூப்பிட்டு ஒரு பஞ்சாயத்து மாதிரியோ இல்லை ஏதாவது ஒன்று பேசி அவங்க பிரிஞ்சிருக்கலாம், இல்லை ரெண்டு பேரும் பேசாமோடு இருந்திருக்கலாம், இல்லை இந்த மூணுமே இல்லை நீதிமன்றத்தை அணுகிருக்கலாம். இந்த நான்குமே அவங்க பண்ணாமல் இவங்களா வந்து முயற்சி செஞ்சுருக்காங்க எப்படியாவது பிரியணும்னு. அப்போது எப்படியுமே இது பண்ண முடியல. கையில் வேறு நம்ம ஃபோட்டோகிராஃப்லாம் வேறு இருக்குது. இன்கேஸ் யாருக்கா காமிச்சிட்டாங்க, இல்லை நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற நம்ம கணவர் குடும்பத்தில் காமிச்சிட்டாங்கன்னா நம்முடைய திருமணம் வந்து நின்று போயிடும். அது இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையும் கேள்விக்குறியாயிரும். சரி என்ன பண்ணலான்னு யோசிக்கும் பொழுது சரி இந்த மாதிரி நம்ம கலந்து கொடுத்தோம்னா நம்ம மேலேயும் சந்தேகம் வராது. அவரும் ஜோசியக்காரர் சொன்ன மாதிரி முதல் கணவர் இறந்தார், ரெண்டாவது கல்யாணத்தில் வந்து நல்லபடியாக இருக்கலாம்னு சொல்லி சொன்னதும் வந்து சேர்ந்து கோர்வையாக வருது. சரி நம்ம பேசாமல் இது மாதிரியே பண்ணிடுவோம் எப்படின்னா நம்மள டவுட் வராதுன்ற மைண்ட் செட்டில் அவங்க இது இந்த கசாயத்தில் அந்த சப்ஸ்டன்ஸை வந்து கலந்து கொடுத்துட்றாங்க.
அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மாதிரி விஷயத்தை தண்டனை வந்து கம்மியாக கொடுத்துட்டா திருப்பி வேற யாரோ இதே ஒரு செயலை செஞ்சாங்கன்னா அப்போ நீதியை வந்து நிலைநாட்ட முடியாது, தொடர்ந்து இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரிக்கப்படும் என்ற காரணத்தினால தான் இந்த verdict அண்ட் judgement வந்து நீதிபதி கொடுத்து நான் நினைக்கிறேன்.
சார், இந்த கள்ளக்காதல் தொடர்பான கொலைகள், அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹானர் கில்லிங் மாதிரியான காதல் தொடர்பான இந்த இந்த கொலைகள் இப்படியெல்லாம் நடக்கு. இந்த நடக்கும்போது இதுலேயும் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளேருந்து அவர் மிரட்டுறாரு. ஆனால் அவங்க வந்து போலீஸ்க்கெல்லாம் போகாமல் நம்ம இவரை கொலை பண்ணிடலாம், இவருக்கு பாய்சன் கொடுத்து கொன்றலாங்கிற இடத்துக்கு அந்த பொண்ணு நகர் அந்த மனநிலை இருக்குல்ல, அந்த மனநிலையை நீதிபதி ஏதாவது இந்த இதுல இந்த தீர்ப்பில் ஏதாவது சுட்டி காமிச்சிருக்காங்களா? ஏன் இந்த இந்த வழக்கு இவ்வளவு முக்கியத்துவம் பெறுது?
இல்லை, இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஆண்டுக்குள்ளே வ ரெண்டு ஆண்டுகளுக்குள்ளே நடந்த இந்த வழக்கு ஒன்று. இன்னொன்று, அவங்களும் ஒரு சின்ன வயசு தான். அந்த அம்மாவுக்கும் ஒரு இந்த அம்மா வந்து பிஜி படிக்கிறாங்க, அவர் யூஜி படிக்கிறாரு, முதுநிலை ஒரு வந்து இளநிலை பட்டம் படிச்சுக்கிறாங்க. பேருந்து போகும்போது ரெண்டு பேருக்குள்ளே காதல் மலருது. ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காரு முதல் கணவர் இருந்துடும், அந்த அதுக்காக இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காரு, சரி வந்து முதல் கணவர் ஆக்கிடுவோம், ஆக்கிட்டு நம்ம வந்து இந்த அம்மா இனிஷியலாக கொல்லணுன்ற எண்ணம் இல்லை, நம்ம வேணா பிரிஞ்சிடலான்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. பட் ஆனால் ஷேரன் ராஜுக்கு இந்த அம்மா வர்றதுக்கு மனம் இல்லை. இந்த ரெண்டு பேருக்குள்ள நடந்த அந்த விஷயந்தான். ஒரு பக்கம் வந்து இவங்களுக்கு பிரிகிற எண்ணம் இருக்குது, அவருக்கு மனம் இல்லை. இந்த இது எப்படி நம்ம வந்து தவிர்க்கிறது, எப்படி பிரிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த அம்மா உங்கள் சைட்லேருந்து எவ்வளவோ ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்க. அந்த ஸ்டெப்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபெயிலியராக தான் நடக்குது. ஃபெயிலியர் நடக்கும்போது சரி அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும் பொழுது இந்த ஒரு வழி அவங்களுக்கு ஈஸியாக தெரியுது. ஏன்னா அவர் ஷேரன்ராஜ் வந்து இறந்துட்டாருன்னா டோட்டலாக இவங்களை பற்றியான விஷயங்கள் யாருக்குமே தெரியாது, அப்படியே மறைஞ்சிரும். இவங்களும் அடுத்த திருமணத்தை பண்ணிட்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு போகலான்ற எண்ணத்தில் தான் இவங்க அதை பண்ணுறாங்க. ஆனால் இவங்க நினச்சது வந்து நிறைய நிறைவேறாமல் நடந்த விஷயமே தலைகீழ மாறிடுது.
சார், பொதுவாக இந்த ஏர்போர்ட்டில் ந நகைகள் மாற்றுறது, பணம் சிக்கிறது, அதுக்கப்புறம் போதைப் பொருட்கள் சிக்க நம்ம கொண்டு வந்தால் எப்படி மாட்டுவோம்? இன்னைக்கு நிறைய இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம என்னதான் ஸ்லோ பாய்சன் கொடுத்தாலும் இருக்கிற லெபார்டரி டெக்னாலஜியில் கண்டுபிடி இந்த மாதிரியான சயின்ஸ் பயங்கர அட்வான்ஸ்டாக இருக்கும்போதும் நம்ம இப்படிலாம் கொண்டுடலாம், இந்த வழிமுறைகளெல்லாம் வச்சு நம்ம இது பண்ணிட்டா நம்ம கண்டு நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்கங்கிற ஒரு குற்றவாளிகளுக்கு ஒரு மனநிலை இருக்குல்ல, இந்த மனநிலையை எப்படி புரிஞ்சுக்க?
நீங்கள் குற்றவாளிகள்னு சொல்லி பார்க்குறது அந்த சமயத்தில் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையில் எடுத்த உடனே அவங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நம்ம பண்ணால் நம்ம மாட்டிப்போன்ற எண்ணம் அவங்களுக்கு தோணாது. அவங்களுக்கு கண் வந்து ஒரு இருட்டு அறைக்குள்ளே இருக்க மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம இப்படி பண்ணால் இப்படி தப்பிச்சிடலாம் நினச்சி ஒரு கண்மூடித்தனமாக அது வந்து பண்ணிடுவாங்க.
ஒரு மரணத்துக்கு அப்புறம் அது எதுவுமே நடக்கல, கேஸ் எதுவுமே நடக்காம இருந்தா நம்ம தப்பிச்சிருக்கலாமே அப்படிங்கிற அந்த மனநிலை.
அது நடக்காம நடக்க ஆமாம் நடக்க ஆமாம் நடக்காது.
ஆ
ஏன்னா ஒரு பதினோரு ஸ்லோ பாய்சன் தானே, உடனே இறக்க மாட்டார், அப்படியே ஒரு இருபது நாள் முப்பது நாள் ஆகும்.
ஆ
அதுக்குள்ளே நம்ம அப்படியே விஷயங்கள் மாறிடும். ஏன்னா எந்த இப்போ இன்றைக்கி நம்ம நார்மலாக ஒரு எந்த ஒரு சுச்சுவேஷனும் சூழ்நிலை எடுத்துட்டாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து ஒரு வாரம் கழித்து பார்க்கும்பொழுது வேற ஒரு பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை மறந்துடுவாங்க. ஸோ இப்போ ஒரு மருத்துவமனை இருந்தால் கூட அந்த லேப் ரிப்போர்ட்டு அரசாங்க மருத்துவமனையிலேருந்து எப்படியும் உடனே ரிப்போர்ட் வரப்போகிறது இல்லை, காலதாமதம் கண்டிப்பாக ஏற்படும். அப்படியே ஏற்பட்டாலும் இவர் நம்ம அவங்கக்கிட்ட போயிட்டு பேச பேச இல்லை நான் தான் எனக்கு நான் அது தெரியாமல் ஏதோ சாப்பிட்டுட்டேன் போல அப்படின்னு தான் சொல்ல மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு நம்ம வந்து கருதி இருக்கலாம். ஆனால் அந்த விஷயங்கள் தலைக்கீழ மாறவே இவங்களுக்கு அப்புறமா தான் புரியுது, நம்ம பொறுமையாக பண்ணியிருந்திருக்கலாமோ, இல்லை விஷயங்களை வேறு மாதிரி மாற்றிருக்கலாமோ, எல்லாமே கையை மீறி நடந்து முடிஞ்சு போன விஷயத்துக்கு அப்புறமா அதுக்கப்புறம் யோசிச்சு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்போ எந்த ஒரு இன்சிடெண்ட்டும் அவங்க செய்யறதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முடியும் பல தடவை யோசிச்சுட்டு தீர ஆராய்ந்த அப்புறம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில விஷயங்கள்ல அவசர முடிவுகள்னால இந்த மாதிரி ஒரு விபரீதமான செயல் வந்து இருக்கும்.
நீதிபதி கொடுத்த judgement ல முக்கியமான அப்சர்வேஷனாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
அவரோட ஆக்சுவலாக ஒரு மரண தண்டனை அப்படின்னு சொல்லி அவர் கூட judgement இல் என்னென்னா, திருப்பி இதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டு நடந்துடக்கூடாது என்றதில் அவர் கான்ஷியஸாக இருக்கார் ஒன்று. இன்னொன்று, அவங்க தாயார் சிந்துவையும் இந்த வழக்கில் வந்து மூன்றாவது குற்றவாளியாக இணைச்சு தான் இருக்காங்க, சேர்த்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் இந்த குற்றத்துக்கும் சம்மந்தம் இல்லை, அது இல்லாமல் எவிடன்ஸ் இல்லைனால அவங்கள விடுவிச்சிருக்காங்க. அவரோட என்னுடைய பார்வை நீதிபதி அவர்கள் வந்து குற்றவாளிக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்க வேணும், குற்றவாளி இல்லாதவர்கள் எந்த விதத்திலும் தண்டனை மூலியமாக பாதிப்பு ஏற்படக்கூடாது அவர் தெளிவாக தண்டனை கொடுத்துருக்காருன்னு தோணுது.
Kerala இந்த வழக்கு மற்ற வழக்குகளை எப்படி முன்னுதாரணமாக இருக்கும், இந்த வழக்கு இனி எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் வந்து உருமாறுறதுக்கான வாய்ப்பு நினைக்கிறீங்க? நான் எதிர்காலத்தில் இதே மாதிரியான வழக்குகளுக்கு இந்த judgement எந்த அளவுக்கு முன்னுதாரணமாக இருக்கும்? மேல் court ல இந்த வழக்குவோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
இல்லை, இது வந்து லோவர் court தான், அடிஷனல் செஷன். அதுக்கு அடுத்து வந்து அவங்க உயர்நீதிமன்றத்தை நாடலாம், அதுக்கப்புறமா உச்சநீதிமன்றமும் இருக்கிறது. அதனால் ரெண்டு அவங்களுக்கு அடுத்த ரெண்டு ஸ்டெப் இருக்குது, அவங்க மூவ் ஆன் பண்ணி அவங்க வழக்கை கொண்டு போகிறதுக்கு. இது முதல் கட்டம் தான். இப்போ இருக்க காலகட்டங்களில் இந்த மாதிரி வழக்குகளில் ஒரு தண்டனை வந்து கொடுத்துட்டாங்க, கீழ் நீதிமன்றம் கொடுத்துருக்க தண்டனை தான் உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க ஒரு சில பெக்குலர் கேசஸ்க்காக. ஏன்னா இது மற்ற
ஏன்னா கீழ் court வந்து டீட்டெயில்டாக விசாரித்து அந்த தீர்ப்பை கொடுத்துருப்பாங்கன்னு நம்புறாங்க.
ஆமாம் கொடுத்துருப்பாங்க தான். ஆனால் அப்பீல் court வந்து அப்பீல் court வந்து கீழ் court இல் இருக்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரையல் நடக்காது, எல்லாம் பண்ணாது.
ம் ம்
டேரக்ட்லி அவங்க அப்பீல் போவாங்க. அப்பீலில் வந்து கவர்மெண்ட் சைடு அட்வொகேட்டும் டிஃபென்ஸ் சைடு அட்வொகேட்டும் வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க. அதே மாதிரி சுப்ரீம் court இல் சேம் தான் நடக்கும். ஸோ அப்போது லோவர் கோர்ட்டோடைய இந்த verdict சொல்லக்கூடிய அந்த தண்டனை விவரங்களும் அனைத்துமே கரெக்டாக தான் விசாரிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்ப்பாங்க. இதில் ஏதாவது லூப்போல் இருந்து அவங்க அந்த
ஸோ அதனுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட்டே அந்த judgement லேருந்து தான் கேஸ் ஆரம்பிக்கும்.
ஆமாம் ஆமாம் judgement தான் வரும். judgement லேருந்து வரும்பொழுது இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்க தீர்ப்பு வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை பாதிக்கப்படுகிறது, அவங்களுக்கு கான்ஸ்டியூஷன் ரைட் இருக்குது அப்படிலாம் சொல்லி தான் வந்து பேசுவாங்க. அப்போது அவங்க கொடுத்துருக்க தீர்ப்பில் ஏதேனும் பாதகம் இருக்கிறதா குற்றவாளிக்கு, அதனால் அவங்க குற்றவாளின்னு சொல்லாமல் அவங்கள வந்து எந்த ஒரு கோணத்திலும் தீர விசாரிக்காமல் கொடுத்த தீர்ப்பு இது, அந்த மாதிரி சொல்கிறதாவது ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதை பேஸ் பண்ணி அவங்க அப்பீலுக்கு போகிறதுக்கான அதிக அதிகப்படியான சாத்தியக்கூறுகள் அதில் இருக்குது. இந்த அப்படி பார்க்கும் பொழுது நம்முடைய உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் என்ன பார்க்கும் அப்படின்னா, இதே மாதிரியான வழக்குகள் பிற்காலத்தில் நம்ம கீழ் நீதிமன்றம் கொடுத்துருக்க தீர்ப்பில் வந்து தலையிட்டு நம்ம மாற்றணும்னா இதுக்கப்புறம் பிற்காலத்தில் வரப்போகிற வழக்கு இதே மாதிரியான வழக்குகள் வந்துச்சுன்னா அதில் உண்மையான குற்றவாளிகளும் தப்பிக்கிறதுக்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்குன்றக்காக யோசிச்சு தான் அவங்களும் ஆர்டர் கொடுப்பாங்க.
நன்றி சார், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப
வணக்கம்.